நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உண்டு மீனம், மீன லக்னம் இல்லை ராசி. இதில் கோச்சார ரீதியாக இந்த வருடங்கள் கோச்சார கிரகங்களோட தொடர்பு மூலமாக இந்த வருடங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். இந்த புது வருடம் பார்க்கும்போது மீன லக்னத்தில் ராகு அமர்ந்திருக்கும். மீன ராசிக்கு மீன லக்னத்துக்கு ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருந்துகிட்டு இருக்கும். லக்னம் அப்படிங்கிறது நம்மளோட ஸ்டேபிலிட்டி, ஸ்டேபிள்டு அப்படிங்கிறது தான். ராசி அப்படிங்கிறது நம்மளோட மனசு தடுமாற்றம், நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் எல்லாமே ராசியை பொருந்தும். அந்த இடத்துல நமக்கு அந்த உறவுகளாகட்டும் மனசாகட்டும் அந்த ஆசிலேட்டிங் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மீனம் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு விளக்கம். அந்த வார்த்தைகள் உங்களோட மைண்டில் நீங்கள் போட்டாச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மீனம் அப்படிங்கிறது the house of self suffering அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஹவுஸ் ஆஃப் சஃபரிங். என்ன துன்பமாக இருக்கலாம், இல்லை சந்தோஷமாக, நம்ம இந்த 11 வீடுகளோட தொடர்பு மூலமாக ஜாதகர் அந்த விளைவுகள், நீங்கள் ஏதாச்சும் ஒரு விதைகள் போட்டிருக்குள்ள நல்ல விஷயமாக இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயங்களாக இருக்கலாம், அதோட பாதிப்பு முழுமையாக அனுபவிக்கிறது இந்த மீனம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் எல்லாருக்குமே அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. அப்போ மீனம் அப்படின்னு சொல்லும்போது ஹவுஸ் ஆஃப் சஃபரிங், அதுக்கடுத்து ஹவுஸ் ஆஃப் எக்ஸ்பென்சஸ், எதுவாக இருந்தாலும் நம்மகிட்டேருந்து விலகி போயிடும் அப்படிங்கிறது தான். அப்போ இவங்கெல்லாம் பார்க்கும்போது கடைசி காலகட்டங்களில் அந்த தனிமை அப்படிங்கிறது ஒரு சிலவங்களுக்கு கொடுப்பு நேர்ந்த வெரி ஏர்லி லைஃப்பில் இருக்கும், இல்லை அவங்களோட கடைசி காலகட்டங்களில் கண்டிப்பாக அது அமையும் அப்படிங்கிறது தான். அது எந்த கிரகம் வலுவாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும் அந்த தனிமை அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு விதத்தில் தனக்கு தானே குழி தோன்றது இந்த மீனம்தான். அப்போ ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமாக ஜாதகோட கர்மங்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய செயல் வினைகளுடைய ரிஃப்ளெக்ஷன், இந்த கண்ணாடி இருக்கும் இல்லைங்களா, கண்ணாடி மூலமாக அது ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி அந்த சுய கர்மா மூலமாக ஜாதகர் தன்னையே தானே அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறத மீனம். மீனம் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தனக்கு தானே குழி தோன்றது அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம், விரயம் அப்படிங்கிறது. ஆனால் இதில் இன்னொரு மாற்று கருத்து வரும். தான் பிறருக்கு செய்யக்கூடிய சேவை ஒன்று, அதன் மூலமாக நம்மளோட கர்ம ரெடியூஸ் ஆகும். தான் தன்னையே தேடக்கூடிய ஒரு அமைப்பு, அதுதான் அந்த தன்னை அழிக்கக்கூடியது அப்படிங்கிற அர்த்தம் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அப்போ செல்ஃப் ரியலைசேஷனும் இதே மீனத்தில் தான் இருக்கும். அப்போ நீங்கள் எடுத்துக்கூடியது உலகியல் வாழ்க்கையில் நான் மேற்கொண்ட சின்ன விஷயங்கள் பொருந்தும். அடுத்தது நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் அப்படிங்கிற பாதையை எடுக்கிறீங்க அப்படின்னா தன்னையை தேடக்கூடியது, தன்னையை அழித்து தன்னையை தேடக்கூடியது, தன்னையை தனிமைப்படுத்தி அப்படிங்கிறதுமே இந்த மீனம்தான். அது ரொம்ப எளிமையாக சொல்லப்போனால் அதுதான் நம்மளோட மெடிடேஷன், சரணாகதி, சரண்டர். ஏன்னா 12ஆம் பாவம் காலபுருஷனுக்கு மீனம் அப்படிங்கிறது 12ஆம் பாவம். அப்போ காலபுருஷனோட 12ஆம் பாவம் அப்படின்னா இறைவனோட பாதம், சரணாகதி அடைகிறது. அப்போ எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளை முழுமையாக டெடிக்கேட்டட் பண்ணிடணும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம விதைக்கக்கூடிய விதைகள் கண்டிப்பாக முளைக்கும். நீங்கள் என்ன பரிகாரம் வேணாலும் பண்ணினாலும் நம்ம விதைக்கக்கூடிய விதை கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதா. அப்போ இந்த வருடத்தில் லக்னத்தில் ராகு இருக்கும்போது ராகு அப்படிங்கிறத ஆசைகளை தூண்டி ஆசைகளுடைய பாதிப்புகள் நம்மளை கடுமையாக பாதிக்கும். அப்போ நம்ம விதைக்கிறது எல்லாமே பாதிக்கும். மேபி the எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கலாம், டிசைராக இருக்கலாம், ரொம்ப கனவுகள், இமேஜினேஷன் பண்ணுற, நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த பீப்புள் சரியில்லை இன்னொரு பீப்புள் அப்படிங்கிற தேடுதல் எல்லாமே இங்கே இருக்கும். மேபி ஒன்றுக்கு மேற்பட்ட காதலாக இருக்கலாம், இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்புகளுமே இதே இடத்துல சுட்டி காட்டும் இந்த வருடங்கள். அப்போ நம்ம அதெல்லாமே எடுக்கக்கூடிய டெசிஷன் மேக்கிங் கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படின்னுட்டா நோ சான்ஸ் அப்படிங்கிறதா. ஜாதகர் ஏதோ ஒரு விஷயத்தில் தன்னையே தானே காயப்படுத்தக்கூடிய அமைப்பாக கூட இருக்கும். செல்ஃப் விக்டிமைசேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ நம்ம அதிகமாக ஆசைப்பட்டு தனக்கு தானே குழி தோண்டக்கூடிய ஒரு அமைப்பு, செல்ஃப் விக்டிமைசேஷன் சொல்லலாம், செல்ஃப் சபோட்டேஜ் அப்படின்னு கூட வார்த்தைகள் நம்ம பயன்படுத்தலாம். இந்த இடத்துல ஜாதகருக்குள்ள அதிகமான எதிர்பார்ப்புகள் உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்து கடைசியில் எல்லாமே நழுவி போயிடும். ஏன்னா மீனம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். அது எந்த ஏஜில் வேணாலும் உங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ மீனத்தோட இரண்டாம் பாவம் வருமானம் அப்படின்னு சொல்லும்போது அது தொழில் ரீதியாக ஜாதகருக்கு ஒரு உயர்வு, ஒரு புகழ், அந்த தொழில் அப்படிங்கிற தொழில் ரீதியாக ஒரு உயர்வெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். ப்ரொமோஷனாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஓன் ஐடென்டிட்டி, இல்லை புது தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். தன் பெயரில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்ம பேரில் பண்ணும்போது எல்லாமே ஏதோ ஒரு பாதிப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதா. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டங்களில் ஆரம்ப காலகட்டங்களில் திருமண யோகம் ஒன்று வரும். லேட்டர் பீரியடில் இந்த ஃபஸ்ட் ஹாஃபில் மேரேஜ் யோகம் இருக்கும், செகண்ட் ஹாஃபில் திருமண யோகங்கள் இல்லை அப்படிங்கிறது தான். அப்போ திருமண யோகம் அப்படிங்கிறது ஏன்னா குடும்பஸ்தானம் இயங்கிட்டு இருக்கிறனால தான். இப்போ கரண்ட் பீரியட் எல்லாமே அவங்களுக்கு அந்த குடும்ப யோகங்கிறது இயங்கிட்டு இருக்கும். வருமானத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். நமக்கு ப்ரீவியஸாக நமக்கு டைம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போதும் இப்போ அந்த வருமானத்துக்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஆப்பர்ச்சுனிட்டிஸும் ஜாதகருக்கு நிறைய உருவாக்கும். சில நேரங்களில் தனது அகந்தை அப்படிங்கிற மூலமாக ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செயல்படுத்தி நம்மளோட வார்த்தைகள் இல்லை the ignorance of the other people, நம்ம பிறரை காயப்படுத்துறதோ இல்லை பிறருடைய உணர்வுகள் மதிக்காமல் இருக்கும்போது கண்டிப்பாக அதெல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறதுல there is no doubt அப்படிங்கிறது தான். ஸோ தன் முயற்சி மூலமாக ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடியது, தன் முயற்சி மூலமாக தன் வாழ்க்கை துணையோட பிரிவாக இருக்கலாம், இல்லை காதல் அப்படிங்கும்போது மல்டிபிள் ஆஃப் the affair, இயல்பாக மீனத்துக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காதல் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணிடணும். என்னவாக இருந்தாலும் இதில் யாரும் அந்த உத்தமர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. It's a multiple of the காதல் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே அதில் ஒரு அவங்க அந்த கிரேசியாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். மேபி கேதுவோட தொடர்பில் இருக்கிறவங்க அதுலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது கூட நம்ம எடுத்துக்கணும். இதில் அந்த கம்ஃபர்டபுள் சொகுசான வாழ்க்கையை தேடி சொகுசுக்கும் இயல்புக்குமே வித்தியாசம் தெரியாமல் தடுமாறும். அப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு தான் அவங்க ரியலைஸ் ஆவாங்க. அப்போ அந்த ரியலைஸ்க்கு நிறைய அனுபவம் வேணுங்கிறதுக்காக தான் தன்னையே ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறதா. ஹெல்த் ரீதியாக கொஞ்சம் கவனம். ஹெல்த்து அப்படின்னு சொல்லும்போது எல்லாரோட ஹெல்த்தில் ஏதோ ஒரு டிஸார்டர் வந்து போகும். இவங்க மேபி வயிறு சம்பந்தமாக இருக்கலாம், யூட்ரஸ், யூரின், நம்மளோட செக்ஷுவல் இன்டர்னல் செக்ஷுவல் பார்ட்ஸு இப்படி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை மேபி ஒரு சிலவங்களுக்கு ஸ்கின் சம்மந்தமாக நரம்பு நர்வஸ் சிஸ்டத்தையும் நம்ம பார்க்கலாம். ஜாதகருக்கு குழந்தைகள் மூலமாக ஒரு ட்ரபிள்ஸு, இல்லை குழந்தைகள் மூலமான ஏதோ ஒரு விரயம், குழந்தைகளுக்காக ஒரு எக்ஸ்பென்சஸ்ஸு அப்படின்னெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதில் வாழ்க்கை துணைங்கிற இடத்துல ஏழாம் பாவத்தில் கேது இருக்கும்போது ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருந்துகிட்டு இருக்கும். அது பார்ட்னர், எனி பார்ட்னர், ஈவன் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும்போதும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஆயுள் ஸ்தானத்தில் இடையில நமக்கு ஒரு சர்க்கிள் அப்படின்னு சொல்லும்போது வாகனத்தில் நமக்கு இந்த காலகட்டங்கள் கரண்ட்லி பீரியட் ஓடிட்டு இருக்கிற எல்லாமே வாகனங்களை நீங்கள் ரொம்ப கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கவனம்.
நீர் சம்பந்தமாக இருக்கலாம், பயணங்களாக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு இதில் எல்லாமே சற்று கவனம் அப்படிங்கிறது. கல்விக்காக தொலைதூரங்கள் பயணிக்கிறது, தொழில் நிமித்தமாக வெளிநாடு வெளி உலகம் போகிறது, இது எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மேபி ஒரு ஆயில் சம்பந்தமான ஒரு பயம், ஒரு தோற்றம் அப்படிங்கிறலாம் ஜாதகருக்கு தானே ஒரு சங்கடத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்கணும். இது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். பெண்கள் பெண்களுக்கு அதிகமான ஆபத்து உருவாக்கும் அப்படிங்கிறது. மேபி இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டு, நம்ம மற்றவங்களோட கம்யூனிகேஷன்ஸுக்கு இக்னாரன்ஸாக இருக்கலாம், இல்லை இர்ரெஸ்பான்சிபிளாக கூட இருக்கலாம். பிறகு ஏமாறும் அப்படிங்கிறது தான். இவங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானம் மட்டும்தான் ரொம்ப வலுவாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் 11ஆம் அதிபதி 12ல் இருக்கு. என்னவா லாபம் இருந்தாலும் அது விரயத்துக்கு போகும். தன்னைய தனி ஐசோலேஷன் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ ஹெல்த் ரீதியாகவும் இவங்க கொஞ்சம் கவனிக்கணும். நிறைய தேவையற்ற அலைச்சல்களாக இருக்கலாம், மனசில் தேவையற்ற டிஸ்டர்பன்ஸு, மன அழுத்தங்கள், ஒரு தனிமை, ஹெல்த் ரீதியாக கவனிக்கணும். மதர்லி இவங்களோட பேரண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது மதர்லி ஃபிகருக்கு ஹெல்த் இஷ்யூஸு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் அப்படிங்கிறது. மேபி அது மூலமாக ஒரு மருத்துவ விரயமாக கூட ஜாதகருக்கு ஏற்படுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும். நம்ம மேக்சிமம் இதெல்லாமே அவங்கவுங்களுடைய நட்சத்திர ரீதியாக பரிகாரங்கள் பண்ணும்போது 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம் எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிறது எடுக்கும்போது தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பிஸ்னஸ் ஏதோ விரயம் ஏற்படுது, அது லோனாக மாற்றலாம், இஎம்ஐயாக மாற்றிக்கலாம், கடனை ஏற்படுத்திக்கிறது அந்த மாதிரி இருக்கலாம். ஏன்னா இவங்களுடைய ஆல்ரெடி இவங்க எல்லாமே ஒரு கனவு, ஒரு இமேஜினேஷனில், ஒரு ட்ரீமில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதுதான் நிஜம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது நிஜம் இல்லை, அதிலிருந்து மாறுபடும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த நிஜத்துக்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் விரயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அன்வான்டாக கம்மிட்டர் ஆகிறது, அன்வான்டாக எக்ஸ்பென்சஸ் ஆகிறது, இதெல்லாமே சற்று கவனிக்க வேண்டும். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.